Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம் சொல்லி பாருங்க. பின்பு யாக்கோபு, என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாகிய இருக்கிறவரே, உன் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும், அப்ப என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாகிய, அப்ப தகப்பன் ஈசாக்கு. அல்லேலூயா. ஆனா விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாம். அல்லேலூயா. அப்ப ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனுமாய் ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிற என் தேசத்துக்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடன் சொல்லி இருக்கிற கர்த்தாவே விசுவாசித்து ஜெபிக்கிறார். இந்த வசனத்தை கொண்டு, வார்த்தையை கொண்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறார். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமா இந்த யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களில் உடையவளானேன். அல்லேலூயா. பாருங்க, கோலும் கையுமாய் கடந்து போன யாக்கோபை அந்த பாருங்க, அப்ப பரிவாரங்களோடு ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அல்லேலூயா. சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனேன், இப்பொழுதோ இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். அல்லேலூயா. யாக்கோபை பெருக பண்ணினவர் உங்களை பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். யாக்கோபை மாத்திரமல்ல, உங்களையும் கர்த்தர் பெருக பண்ணி கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். கலங்காதீங்க, திகையாதீங்க. அழைத்தவர் கைவிட மாட்டார். சொன்னதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.